முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரெட்டியார்பட்டி நாராயணன் அவர்களே, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் திரு வி எஸ் ஆர் ஜெகதீஷ் அவர்களே, சகோதரர் திரு ஹரிநாடார் அவர்களே மற்றும் மயோபதி திரு ராமசாமி அவர்களே, காலத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் குறிப்பிட்டதாக கருதி ஒரு சில வார்த்தைகளை தெரிவித்துவிட்டு விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். இங்கே நம்முடைய சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து ஒன்றை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்கே இருந்தாலும், பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லாவிட்டாலும், சட்டமன்றத்தில் இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் இருந்தாலும் உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம் என்பதை தெரிவிக்கும் அளவிற்கு தான் இங்கே இது போன்ற விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆலங்குளத்தில் உள்ள பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த சிலை அங்கே சாலை அமைக்கும் போது அகற்ற முற்பட்ட போது அன்றைய தினம் அதை நான் சட்டமன்றத்தில் அந்த பிரச்சனையை கிளப்பிய போது நம்முடைய சபாநாயகர் அண்ணாச்சி அப்பாவு அவர்கள் எனக்கு அனுமதியை கொடுத்தார்கள். உடனடியாக அதை நிறுத்தப்பட்டது. இப்பொழுது மாற்று இடத்தில் எல்லோருடைய ஒத்துழைப்பாலும் ஒரு சிறப்பான ஒரு சிலை அமைக்கப்பட்டு இன்று கம்பீரமாக ஆலங்குளத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் சென்ற வாரமும் நம்மில் வீரமிக்கவராக சுயமரியாதை இயக்கத்தில் சுயமரியாதை சுடர் என்று சொல்லி அழைக்கப்பட்ட பட்டிவீரன்பட்டி டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டிய நாடார் அவருடைய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் நான் எழுப்பிய போது சபாநாயகர் அனுமதி கொடுக்கின்றார். உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டிய நாடாருக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என்ற உத்தரவாதத்தையும் தந்திருக்கின்றார்கள். ஆகவே எங்கிருந்தாலும் சரி, இங்கே கூட அருகில் முதலியார்பட்டி என்று எண்ணுகின்றேன். முதலியார்பட்டி ஒன்றிய நாடார் பள்ளி கட்டடம் இல்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் எம்பியாக இருந்தேன். ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்தேன் அதற்கு. அதே போன்று பாபநாசம் கோயிலுக்கு உயர் கோபுர மின்விளக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். பத்து லட்சம் ரூபாய் நான் எம்பியாக பொழுது என்னுடைய நிதியிலிருந்து கொடுத்தேன். இதையெல்லாம் தெரிவிப்பதற்கு காரணம், என்றைக்கும் மக்கள் சேவையில் எங்கே இருந்தாலும் நம்முடைய சமுதாய மக்களுக்கு நான் இருக்கின்றேன் என்பதை தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.